நவகிரகத்துல சூரியனுக்கு உண்டான பரிகாரம் இல்லை சூரிய வழிபாடு எப்படி பண்ணணும்? சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டானவர். ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, அதாவது சூரிய ஹோரை, அந்த சூரிய ஹோரையில் கோதுமை மாவினால் நான் இந்த டிஸ்பிளேல ஒரு கோலம் போட சொல்கிறேன். ஒரு ரங்கோலி, சூரியனுக்கு உண்டான ரங்கோலி, ரங்கோலி கோலம். அது சூரியன் கிரகத்துக்கு உண்டான கோலம். கோதுமை மாவுனால அந்த கோலத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சு சூரியனுக்கு உண்டான மந்திரங்கள் ஜபிக்கலாம். அல்லது ஆதித்ய ஹிருதயம், ஆதித்ய ஹிருதயம் யூடியூப்ல இல்லை இதில் அடிச்சிங்கன்னா வரும். ஆதித்ய ஹிருதயங்களை போட்டு அந்த கோதுமையினால் ஏதேனும் ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சு அந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்கள் கேட்குறப்போ சூரியனை வர வைக்கிறதுக்கு சமம். சூரியனை வர வச்சு உங்களுக்கு என்ன வரம் கேட்டு நீங்கள் வேண்டுறீங்களோ அது அந்த பவரை சூரியன் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு மீனிங்.